حن قلبي للمدينة لرسول الله، فاختفى القلب حنينا طالبا.
காரணம், அப்படிப்பட்ட புகழ் மாலை நபியை பார்த்து கொண்டிருப்பது ஒரு மௌலிதாக இருக்கிறது. அவர்களிலே ரசித்துக் கொண்டிருப்பது ஒரு மௌலிதாக இருக்கிறது. அவர்களை பார்க்க முடியவில்லை என்றால் உள்ளம் துடிப்பது இது ஒரு மௌலிதாக இருக்கிறது. இந்த மௌலிதை உலகில் யாரும் செய்ய முடியாது சஹாபாக்களை தவிர. எனவே மௌலிது ஓதலாமா என்று கேட்கக்கூடியவர்களே, சஹாபாக்கள் நபியை பற்றி புகழ் மாலை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள், கவிதை படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்துல்லா பின் ரவாஹா என்ன காரியத்தை செய்தார்கள்? கஅப் பின் மாலிக் எதை செய்தார்கள்? எனவே சஹாபாக்களை விட சிறந்த சமுதாயம் என்று சமுதாயத்தில் யாரும் கிடையாது. அவர்கள் செய்த காரியத்தை நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா எப்படி நம்மை தண்டிப்பான்? எனவே மௌலிது ஓதலாமா? உலிதல் ஹுதா ஃபல் காயினாத்து தியாவும். எந்த நபி இந்த மாதத்தில் வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி பிறக்கவில்லை, ஹிதாயத் பிறந்திருக்கிறது. இந்த உலகில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஹிதாயத் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஹிதாயத்தை கொண்டு தான் ஃபல் காயினாத்து தியாவுன், உலகத்திலே வெளிச்சங்கள் இருக்கிறது. நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டோம் சூரியனை கொண்டு சந்திரனை கொண்டு இந்த உலகம் வெளிச்சம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிடையாது. பெருமானாருடைய வருகையை கொண்டு தான் வானம், பூமிகள், சொர்க்கம் எல்லாத்தினுடைய இன்பங்களும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாக ஆகாது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌலிது ஓதலாமா என்று கேட்கக்கூடியவர்கள் இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், எந்த இடத்தில் நபியினுடைய புகழ் மாலைகளும் மௌலிதுகளும் ஓதப்படுகிறதோ அல்லாஹு தாலா அந்த அந்த இடத்தில் வெற்றியை தருகின்றான், அவர் கேட்கப்படுகின்ற துஆக்களை அங்கீகரிக்கின்றான். ஜலாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார். அல்லாமா இப்னு ஆபிதீன் ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், மினல் பிதஅத்தில் மஹ்மூதா கிராஅத்துல் மௌலிதி. பிதஅத் தான் நபியின் மீது மௌலிதுவது, நல்ல பிதஅத்தாக இருக்கிறது நபியின் மீது மௌலிதை ஓதுவது. எந்த பிதஅத்தை செய்வதனால் மனிதர்களுடைய மூமின்களுடைய ஈமான் அதிகரிக்குமோ அப்படிப்பட்ட பிதஅத் தான் மௌலிது ஓதுவது. அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம், நபியின் மீது புகழ் மாலைகள் சஹாபாக்களுக்கு பின்னால் தான் பாடப்பட்டது என்றாலும் கூட, இந்த முறைகள் பின்னால் தோற்றப்பட்டது என்றாலும் கூட, அதனுடைய அசல் சஹாபாக்கள் காலத்திலே உருவாகிவிட்டது என்று சொல்லுகின்றார்கள் அல்லாமா இப்னு கசீர். எனவே நாம் நபியின் மீது புகழ் மாலை பாடுவதற்கு நேரங்கள் தேவை கிடையாது, நமக்கு நாட்கள் தேவையில்லை. சஹாபாக்கள் நேரங்களை பார்க்கவில்லை. எப்பொழுதெல்லாம் தோன்றுகிறதோ அவர்கள் நபியை போய் சந்தித்து தன்னுடைய பிரியத்தையும் அன்பையும் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அது ஒரு வகையான மௌலிதாக இருக்கிறது. எனவே சஹாபாக்களுடைய எந்த செயலும் நம்மால் சேர முடியாது. ஒரே ஒரு நபியை நேசிப்பதில், பிரியம் வைப்பதில், அவர்கள் நபியை புகழ்ந்ததைப் போல நாமும் புகழ்வதில் மட்டும்தான் நாம் நபி சஹாபாக்களோடு சேர முடியுமே தவிர அவர்கள் போல தொழுகையில நம்மால் தொழுக முடியாது. அவர்கள் வைத்த நோன்பை போல நம்மால் நோக்க முடியாது. போர்க்களங்கள் எல்லாம் சாத்தியமே கிடையாது. எனவே எந்த விஷயத்தில் சஹாபாக்கள் நபியை நேசித்தார்களோ அதில் நாமும் சேர முயற்சிப்போம். நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்ய வேண்டும் நபியின் மீது புகழ் மாலை பாடுவதை கொண்டு. காரணம் இது ஒன்று தான், நிஃபாக் நயவஞ்சகத்தனம் போவதற்கும் வழியாக இருக்கிறது. குஃப்ர் என்னும் இர்திதாத் என்னும் ஷிர்க் என்றும் அனைத்து பாவங்கள் போவதற்கு நபியை புகழ் மாலை பாடுவது தான் ஒரே ஒரு வழியாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நம் ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும். அந்த ஈமானை அதிகரிப்பதற்கு நாம் நபியை நபியை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாமா அபுல் ஹசன் ஷாதில் ரஹமத்துல்லாஹி அவருடைய சொல்லை, ஒரே ஒரு சொல்லை சொல்லி நான் முடிக்கின்றேன். அல்லாமா அபுல் ஹசன் ஷாதிலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், லவ் காப அன்னி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரஃபத ஐன், ஒரே ஒரு நொடி கண் சிமிட்டும் நேரத்தில் நபியின் பார்வை விட்டு மறைந்து விட்டால், என்னுடைய அமல்களிலே நபி இருக்கின்றார்கள், என் தொழுகையிலே நபி இருக்கிறார்கள், என்னுடைய இபாதத்துகளில் நபி இருக்கிறார்கள், நபியை விட்டும் எந்த அமலும் என்னால் செய்ய முடியாது. சல்லு கமா ராய்த்துமூனி உஸல்லி, நான் தொழுக வேண்டும் என்றால் நபி எனக்கு முன்னால் இருக்க வேண்டும். நான் ஹஜ் செய்ய வேண்டும் என்றால் நபியினுடைய இஹ்ராம் அந்த முஹ்ரிமுடைய ஹாலத்தில் பார்த்து தான் நான் ஹஜ் செய்ய முடியும். நோன்பை வைக்க வேண்டும் என்றால் சாயமாக நபி முன்னால் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நபி ஒரு நொடி என் கண்ணை மட்டும் மறைந்து விட்டால் அபுல் ஹசன் ஷாதிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், மா அதத்து மினல் முஸ்லிமீன், ஒரு நொடி நபி என்னை விட்டு மறைந்து விட்டால் நான் முஸ்லிம் என்று என்னை கருத மாட்டேன் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னார். எப்படிப்பட்ட பிரியமாக இருக்கிறது. எனவே நாம் மூமினாக, முஸ்லிமாக, முத்தகையாக, முவாஹிதாக, முஹ்சினாக, அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற பாவம் மன்னிக்கப்பட்ட ரஹமத்துக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு அமல் நபியை நேசிப்பது, அவர்கள் மீது புகழ் மாலை பாடுவது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை உயிரை விடவும் மேலாக புகழ் புகழ்ந்து கொண்டே இருப்பது. இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நபியின் மீது புகழ் மாலை பாடுகின்ற வாய்ப்பையும் அல்லாஹு தாலா சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்களோ அதில் நூற்றில் ஒரு பகுதியாவது நாமும் நேசித்து அவருடைய அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவருடைய ஒரு பார்வை பெறுவதற்கு அல்லாஹு தாலா வருகின்ற ரபீஉல் அவ்வல் மாதத்தை அனைவருக்கும் நசீபாக ஆக்கி தருவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.